வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் உங்களை இன்னொரு நிகழ்ச்சியில் மீட் பண்ணுறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இந்த வாரமும் மாற்றத்துக்கான ஒரு முதல் படியாக நம்மளோட நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறதுக்கு வந்திருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி போன வாரம் வேலண்டைன்ஸ் டே இல்லையா? காதல்னா இதுதான், அன்புனா இதுதான், பாசம்னா இதுதான், லவ்வுனா இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பேசி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்போம். அதனால எல்லாரும் கொஞ்சம் அங்கே இங்கன்னு ரெடி ஆகி போயிட்டு ப்ரொப்போசல்லாம் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தைரியமாக அந்த ஒரு மூமெண்ட்டை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அந்த மூமெண்ட்லையும் இவங்க இப்படி என்னை பார்த்து யோசிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சில பல மாற்றங்களை கொண்டு வந்திருப்பீங்க. அதாவது ஃபேஷன் ரீதியாவாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஸ்டைல் ரீதியாவாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பெட்டராக சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. அதுதான் ப்ரோ நம்ம ஷோவோட கருத்து. என்னன்னா, உங்களுக்கு உங்களோட லைஃப்ல ஒரு முக்கியமான விஷயத்தை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்குன்னா அதுக்காக நீங்க குட்டி குட்டியான சேஞ்சஸ் பண்ணிக்கிறது நல்ல விஷயம் தானே. அந்த சேஞ்சஸை பண்றதுக்கான சின்ன சின்ன வழிகளை தான் நம்ம நிகழ்ச்சியில எப்பவுமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன மாதிரியான சேஞ்சஸ் கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது. ஸோ உங்களோட லவ்வருக்காக சேஞ்ச் பண்ணதை உங்களோட லைஃபுக்காக ஏன் சேஞ்ச் பண்ணிக்க கூடாது? அதான் நம்ம நிகழ்ச்சியோட கருத்துங்க. ஸோ மறந்துடாதீங்க, இதுதான் நம்மளோட வர்ணங்கள் ஆயிரம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிடலாமா? ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபேஷன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபேஷன் ரீதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயமா இருக்க போகிறது மண்டையில போடுறது. மண்டையை போடுறது இல்லை, மண்டையில போடுறது. அப்படி இல்லைன்னா தலையில நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற கேப், அப்படி இல்லைன்னா ஹேட், தொப்பி. தொப்பி வகைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். தொப்பி வகைகள் எந்தெந்த ட்ரெஸ்ஸுக்கு எது எதுக்கு ஏற்ற மாதிரியான தொப்பி வகைகள் நம்ம யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா எந்தெந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான தொப்பி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம பிரெட் பிட்டோட ஸ்டோரி பேசும்போது அவர் மோஸ்ட்லி கேப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாரு, ஏன் கோட் சூட் உடுத்தும் போது கூட அவர் ஹேட் யூஸ் பண்ணுறாரு, அப்படி மாதிரியான விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த கோட் சூட் உடுத்தும் போது கூட ஹேட் யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன, ஓகேவா? அதை வச்சு இன்னொரு ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பண்ணக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஃபேஷன் அப்படிங்கிற இடத்துல இருக்க போகிறது கேப்ஸ் அண்ட் ஹேட்ஸ். கேப் அப்படிங்கிற விஷயம் வந்து ஃபேஷனை தாண்டி ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா உங்களோட ஹெட், உங்களோட முடி, அப்படி இல்லைன்னா உங்களோட மண்டை, அப்படி இல்லைன்னா ஸ்கேல்ப் அப்படின்னு வரும்போது அது ரொம்ப கேர்டாக இருக்கணும். நம்ம எல்லா நிகழ்ச்சியிலையுமே சொல்கிற ஒரு விஷயம்தான் இந்த பொல்யூஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்மளோட உடம்புல, நம்மளோட உடம்புக்குள்ள, நம்மளோட உடம்புக்கு வெளியே இருக்கிற எல்லா பாகங்களையுமே பாதிக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது இந்த மண்டை தாங்க. அதாவது ஸ்கேல்ப், முடிக்கு கீழே இருக்கிறது, முடியோட வேர் இருக்கிற இடமே தான் நம்ம ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஸ்கேல்பில் வந்து குப்பைகள் தங்கும்போது தான் அதில் முடி கொட்டுறதா இருக்கலாம், இல்லைன்னா டேண்ட்ரஃப் வரதா இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கிற ஹெட் டிசீசஸ் எல்லாமே வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது குப்பைகள் தங்குறது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, முடியில போட்டு குப்பை தங்குற வரைக்குமா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் இவன் வரான், இந்த பொல்யூஷன் அப்படிங்கிறவன் வரான். பொல்யூஷன் அப்படின்னு வரும்போது ப்ரோ குட்டி குட்டி தூசிகள் கூட உங்களோட தலையில் தங்கலாம். ஃபஸ்ட்டே வந்து முடியில தான் தங்கும், அதுக்கப்புறம் அது ட்ரை ஆகி கீழே போய் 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 உங்களோட ஸ்கேல்பில் தங்கும். அந்த இடத்துல தான் உங்களோட ஸ்கேல்ப் ரொம்ப குப்பை ஆகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா உங்களோட ஸ்கேல்ப் வீக் ஆகுது, காயப்படுது. அந்த இடத்துல தான் டேண்ட்ரஃப் உருவாகுது, முடி கொட்டுது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ மோஸ்ட்லி கேப் அப்படிங்கிறது எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா உங்களோட முடியையும் தலையையும் ஸ்கேல்பையும் பாதுகாக்கிறதுக்காக தான். அதை போட்டிருந்தா பொல்யூஷனாலேயோ தூசுனாலேயோ உங்களோட ஸ்கேல்ப் பாதிக்கப்படாது இல்லையா? ஸோ மோஸ்ட்லி ஸ்கேல்புக்கு கேர்ஃபுல்லாக வச்சுக்க ஒரு கேப் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ கேப் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நம்ம ஸ்டைலுக்கு தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மட்டும் தோட்டை வச்சுக்காமல் இது ஒரு சேஃப்டிக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. இதுக்காக தான் இந்த ரிமைண்டர். நம்ம கேப் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருந்தோம். இதுக்கப்புறமா நம்ம முக்கியமாக பேச வேண்டிய இன்னொரு விஷயம் தான் ட்ரக்கர் கேப்ஸ். ட்ரக்கர் கேப்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே நம்ம ஃபோட்டோ வரும், ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான கேப்ஸ் தான் மோஸ்ட்லி எல்லாருமே வெளியே போகும்போது யூஸ் பண்ணுறதா இருக்குது. ஆனால் இந்த கேப்பில் சில பல ஹேக்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த கேப்பில் சில பல விஷயங்கள் நீங்கள் நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த கேப்பில் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று பின்னாடி ஒரு பேண்ட் வரும், நீங்கள் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லை நான் ஃபுல்லாகவே ஒரு எலாஸ்டிக் பேண்டால் ஃபில் ஆகியிருக்கும், உங்களோட ஹெட்டுக்கு ஏற்ற மாதிரி அது ஃபில் ஆகுற மாதிரி. ஸோ உங்களோட ஹெட் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும். அந்த இடத்துல உங்களோட ஸ்கேல்பாக இருக்கட்டும் உங்களோட முடியாக இருக்கட்டும் ஃபுல்லாகவே அந்த இடத்துலையே அந்த ஜோன்லேயே ஃபில் ஆகிறதுனால அங்கே ஃபுல்லாக கொஞ்சம் ஹீட் கன்சியூம் ஆக ஆரம்பிச்சிரும். ஓகேவா? உங்களோட ஸ்கேல்ப் வந்து ஹீட்டாக ஆரம்பிச்சிரும். ஃபுல்லாகவே அது கவர் ஆகி இருக்கிறனால மூச்சு விடுறதுக்கு கூட இடம் இருக்காது முடிக்கு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, முடியெல்லாம் மூச்சு விடுமா? ஆமாம், முடியெல்லாம் மூச்சு விடுறனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே. ஸோ உங்களோட முடிக்கு மூச்சு விடுறதுக்கு கூட இடம் இருக்காதனால என்ன ஆகுதுன்னா அங்கே உங்களோட ஸ்கேல்ப் வீக் ஆக்குறதுக்கு திரும்ப சான்சஸ் அதிகம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரக்கர் கேப்ஸ் யூஸ் பண்ணும்போது நோட் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயந்தான், இன்ஹேல் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஹோலாச்சும் இருக்கணும், ஒரு ரெண்டு ஓட்டையாச்சும் இருக்கணும். மோஸ்ட்லி எல்லா கேப்பும் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஓட்டை இருக்கும், அந்த ஹோல் இருக்கும், அதில் இருந்து தான் இன்ஹேல் ஆகும். ஓகேவா? ஸோ அது இல்லைன்னா உங்களோட ஹெட் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகி இருக்கிறனால உள்ள ஹீட் கன்சியூம் ஆகி உங்களோட ஸ்கேல்ப் வந்து ஒரு மாதிரி சுருங்கி போயிடும். எப்படி நாங்கள் ட்ரெஸ் போட்டு ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம உடம்பெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களோட முடியாக இருக்கட்டும் உங்களோட தலையாக இருக்கட்டும் ரொம்ப கஷ்டப்படுவான். அதனால் நீங்கள் கேப் போடும்போது இந்த விஷயத்த நோட் பண்ணணும். சரியாக அதில் ஒரு இன்ஹேல் பண்ணுறதுக்கான ரெண்டு ஹோல்ஸ் இருக்கா, ஓட்டைகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணணும். இதில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது ஒரு ஷாப்பிங் மால்குள்ளேயோ இல்லைன்னா ஒரு ஃபன்னான பிளேஸ்க்குள்ளேயோ கூட யூஸ் பண்ணலாம், ஒரு இன்டோர்க்குள்ளே கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு ஃபேஷன் மெட்டீரியல் தான் இருக்கும். அதனால் ஒரு இன்டோர்க்குள்ளே யூஸ் பண்ணும்போது கூட ஆக்வர்டாக தெரியாது. அதனாலேயே இந்த ட்ரக்கர் கேப்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேப்பாக உங்களோட அலமாரியில் இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து என்ன கேப் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹேட். ஹேட்டுன்னு சொன்னாலே மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரு விஷயந்தான் இந்த Michael Jackson cap. Michael Jackson மாதிரியான ஒரு கேப் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஸ்டைலிங் அப்படின்றதுக்கு வந்து குறைச்சலே இருக்காது. இப்போல்லாம் மோஸ்ட்லி வெட்டிங்கில் இந்த கேப்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நல்லாவே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான ட்ரெஸ்ஸிங்கோட யூஸ் பண்ணிங்கன்னா ஓகேவா, ஒரு ஒயிட் ஷர்ட் பிளாக் பேண்ட் போட்டுக்கிட்டு இன்னொரு பிளாக் கலர் ஹேட் போடும்போது செம்ம ஸ்டைலாக இருக்கும். இன்னொரு பிளேசர் கூட போட்டு அந்த பே அந்த ஹேட்டை வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா பிராட் பிட் அந்த ஹேட்டை பற்றி நம்ம பேசும்போது மோஸ்ட்லி அவரோட ஸ்டைலிங் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கேப்போட கனெக்டடாக தான் இருக்கும். அவர் கேப் போடுறதுனால மோஸ்ட்லி ஹேட்டாக தான் யூஸ் பண்ணுறாரு. அப்படி பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. எல்லோரும் கவுபாய் ஹேட்னு சொல்லி பெரிய ஸ்லீவோட யூஸ் பண்ணுவாங்க. அது கிடையாது, ஒரு குட்டியான ஸ்லீவோட வர்றது தான் இந்த ஹேட். ஓகேவா? பெரிய ஒரு கப்பு வருதுன்னா அது வந்து கவுபாய் ஹேட்டு. அதை போட்டுக்கிட்டு நமக்கு ஃபங்க்ஷன்லாம் போக முடியாது. ஏதாச்சும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாஸ்கிங் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரோல் ப்ளே அப்படி பண்ணும்போது, காஸ்ப்ளே பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதை தவிர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டமான ஃபங்க்ஷன், வெட்டிங் ஃபங்க்ஷன், ஒரு ஈவெண்ட் அப்படின்னா இந்த ஹேட் யூஸ் பண்ணும்போது ஸ்டைலிங்க்கு செம்மையாகவே இருக்கும். ஸோ ட்ரக்கர் கேப்ஸாக இருக்கட்டும், பேஸ்பால் கேப்ஸாக இருக்கட்டும், ஈவெண்ட்ஸுக்கோ ஃபங்க்ஷன்ஸுக்கோ யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரியான ஸ்டைலிங் கேப்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம கார்த்திக்கோட கேப்பாக இருக்கலாம், நம்ம கவுபாயோட கேப்பாக இருக்கலாம், அந்த மாதிரியான ஹேட்ஸ் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தி ஆகணும். ஸோ இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம ஃபேஷன் ரீதியில் ஹேட்ஸ் அப்படி இல்லைன்னா கேப் பற்றி பார்த்துருந்தோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உங்களோட ஹேட்லேயோ கேப்லேயோ அந்த இன்ஹேலர் ஹோல்ஸ் ரெண்டும் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த. அப்படி இல்லைன்னா உங்களோட ஸ்கேல்ப் பாதிக்கிறதுனால உங்களோட முடி கொட்டலாம், அப்படி இல்லைன்னா டேண்ட்ரஃப் உண்டாகலாம், அப்படி இல்லைன்னா உங்களோட ஸ்கேல்ப் வீக் ஆகிறதுனால உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி இன்ஹேல் பண்ணுறதுக்கு சரியான ஒரு இன்ஹேலர் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நெட்டோட ஃபில் ஆகியிருக்குன்னா உங்களோட முடியை கரெக்டாக வாரிட்டு அந்த நெட்குள்ளே வச்சுக்கோங்க உங்களோட முடியை அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக்கிறேன். அடுத்ததாக நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது ஆட்டிடியூட். ஸோ நண்பா, நம்ம அடுத்ததாக பார்க்குறதா இருந்தது ஆட்டிடியூட் அப்படிங்கிற இடத்துல நான் சொல்லியிருந்தது தான். இது ஆட்டிடியூடுக்கு சம்மந்தமான மாதிரியும் இருக்காது, நான் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு ஃபேஷன் ரீதியான விஷயம்தான். ஆனால் இதனால் நிறைய ஜட்ஜ்மெண்ட் நடக்குது. ஸ்மெல், துர்நாற்றம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ மோஸ்ட்லி உங்ககிட்ட இருந்து வர்ற ஸ்மெல் தான் நீங்கள் எவ்வளோ க்ளீனான ஒரு ஆள் அப்படிங்கிறத வந்து ஜட்ஜ் பண்ண வைக்கிது. அது வந்து இன்னொருத்தர் ஜட்ஜ் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் குட் ஸ்மெல்லோடு இருந்தால் தான், உங்கள்கிட்ட இருந்து ஒரு குட் ஸ்மெல்லு வந்தால் தான் உங்களுக்கே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இன்னொருத்தர் ஜட்ஜ் பண்ணுறாரு அப்படின்றதுக்காக மட்டும் இல்லைங்க, நீங்களும் ஒரு குட் ஸ்மெல்லோடு இருக்கணும் இல்லையா? அப்போ தானே உங்களுக்கே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த விஷயம் சொல்கிறோம். ஸ்மெல் அப்படிங்கிற இடம் வந்ததுக்கப்புறம் ஒரு பர்ஃப்யூம் பற்றி பேச போகிறாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டிங்கன்னா இப்போவே இல்லை இல்லை. அதனால் ஸ்மெல் அப்படின்ற இடத்துல நம்ம பர்ஃப்யூம் பற்றி பேச போகிறதில்ல. பர்ஃப்யூமை தாண்டி மோஸ்ட்லி பர்ஃப்யூம் தான் வாங்கணுமா ஸ்மெல் கரெக்டாக இருக்கிறதுக்கு? இல்லை. பர்ஃப்யூமை தாண்டி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்க வேண்டிய சில பல விஷயங்கள் இருக்குது. முதல் விஷயமா இருக்கிறது எப்பவும் போல தான் வாஷ் பண்ணிக்கிறது. டெய்லி குளிக்கக்கூடாது, அது சரிதான். ஏன்னா டெய்லி குளிச்சிங்கன்னா உங்களோட ஸ்கேல்ப் ரொம்ப பாதிக்கப்படும். இன்றைக்கி நம்ம பேசுகிற எல்லா இடத்துலையுமே ஸ்கேல்ப் ரொம்ப பாதிக்கப்படுற மாதிரி இருக்குல்ல. ஸோ நீங்கள் டெய்லி குளிச்சிங்களா இருந்தால் உங்களோட ஸ்கேல்ப் வந்து ட்ரையாகவே இருக்காதனால அது வெட்டாகி ரொம்ப வீக் ஆயிரும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். ஆனால் டெய்லி நீங்கள் பாடி வாஷ் பண்ண வேண்டியது கன்ஃபார்மாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ட்ரையாக இருந்தாலுமே சரி, வெட்டாக இருந்தாலுமே சரி, உங்களோட உடம்புல அங்கங்கேன்னு கிருமிகள் இருக்கத்தான் செய்யுது. ஓகேவா? ஜெர்ம்ஸ் இருக்க தான் செய்யுது. அந்த ஜெர்ம்ஸ் தான், இதை விட குட்டியான ஜெர்ம்ஸாக இருக்கலாம், ஜெர்ம்ஸ் தான் உங்களை இன்னுமுமே துர்நாற்றமாக காட்டுது. ஸ்மெல்லை வந்து ரொம்ப மோசமாக காட்டுறதுக்கான ரீசனாக இருக்கிறது அந்த ஜெர்ம்ஸ் ஃபில் பண்ணியிருக்க ஏரியா தான். ஸோ அட்லீஸ்ட் நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து பார்த்து பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம சயின்ஸ் படிக்கும்போது சொல்லியிருப்பாங்க, ஒரு கொசு ஒரு இடத்துல வந்து உட்காருதுன்னா, ஓகே, ஒரு ஈ வந்து ஒரு இடத்துல உட்காருதுன்னா அது ஒரு ஆயிரக்கணக்கான முட்டைகளை இட்டுட்டு தான் போகுது அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த முட்டைகள் நம்ம கண்ணுக்கும் தெரியாது. ஓகேவா? அதே மாதிரி தான் ஜெர்ம்ஸும். ஓகே, அது இருக்கிற இடத்த வந்து அதோட ஜோனாவே ஃபில் பண்ணி வச்சிருக்கலாம். சரியா? அந்த மாதிரி தான் உங்களோட பாடியில் அது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, ஃபில் பண்ணி வச்சுருக்கும். அதோட நாற்றம் வந்து வர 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 ஒரு பேடான ஸ்மெல்லாக க்ரியேட் ஆகி வெளியே வர ஆரம்பிச்சிருது. ஓகே, அந்த ஜோன் வந்து ரொம்ப முக்கியமாக பெருசாயிருச்சுன்னா உங்களோட ஸ்மெல் வந்து ரொம்பவே மோசமாயிரும். Okay, so daily body wash பண்ண வேண்டியது கட்டாயம். ஓகேவா? நீங்கள் குளிக்கக்கூடாது, ஹேரை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுனால. பட் பாடி வாஷ் பண்ண வேண்டியது கட்டாயமாக இருக்குது. மோஸ்ட்லி சோப் யூஸ் பண்ணுங்கள், ஒரு ஹார்ம் இல்லாத சோப்பாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு மோஸ்ட்லி ஹாஷான சோப் யூஸ் பண்ணாதீங்க, அது உங்களோட ஸ்கின்னையும் சேர்த்து பாதிச்சிரும். இப்படி சொல்லிக்கலாமே, துணி துவைக்கிற ஒரு சோப்பை வச்சு உங்களோட ஸ்கின்னுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் ஒரு மாதிரி ஹீட் ஆக ஆரம்பிச்சிட்டும், ஒரு மாதிரி காரமாக இருக்கும் உடம்பெல்லாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி தான் ஒரு பொடி சோப்பாக இருந்தாலுமே அதோட ஹாஷ் கூடையாக இருந்துச்சுன்னா டெய்லி யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின் பாதிக்கப்படலாம். இதுவே ஒரு துணி துவைக்கிற சோப்பாக இருந்தால் ஒரு நாள்லேயே பாதிக்கப்பட்டுரும். பட் பொடி வாஷ் சோப்பாக இருக்கும்போது அது ஒரு ஹார்ஷான சோப்பாக இருந்தால் நீங்கள் ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின்ல கொஞ்சம் மோசமான விளைவுகள் வர்றதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதுவே கரெக்டான ஒரு சோப் யூஸ் பண்ணுவீங்களா இருந்தால், அதுக்கேற்ற மாதிரியான ஹாஷ் கம்மியான ஒரு சோப் யூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் அது வந்து அவ்வளோவா ஃபீல் ஆகாது. ஓகேவா? உங்களோட ஸ்கின்னும் வந்து பாதிப்பு கம்மியாக இருக்கும். அதே இடத்துல உங்களோட ஸ்மெல்லையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது உங்களோட பாடியை இன்னும் க்ளீனாக வச்சுக்கும். க்ளீனாக வச்சுருக்கும் போது ஸ்மெல்லு வராது. அதுக்கப்புறம் இன்னொரு குட்டியான ஹேக் தான், நீங்கள் பவுடர் போடுற அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து யாருமே பண்ணுறதில்ல. நானுமே கூட அப்பப்போ தான் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, பவுடர் வந்து உங்களோட பாடியில் ஒரு காட் ஷீல்டு மாதிரி யூஸ் ஆகிக்கும். ஓகேவா? உங்களை அட்ராக்ட் பண்ணுற ஜேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, உங்களோட உங்களோட உடம்புல வந்து ஒட்டிக்கிற ஜேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒட்டிக்காமல் தடுத்துக்கும். ஓகேவா? ஜேர்ம்ஸ்னு சொல்கிறது ரொம்ப குட்டியான ஒரு விஷயமா இருக்கும், செல்ஸ் மாதிரியான விஷயம்தான். அதுக்கேற்ற மாதிரி பவுடர் நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது அந்த ஜேர்ம்ஸ் வந்து ஒட்டிக்கிறது கம்மியாயிடும். உங்களோட பாடி ட்ரையான ஒரு பாடியாக இருந்தால், இதுவே ஒரு ஒயிலியான பாடியாக இருந்தால் அந்த பவுடரும் கொட்டி போயிடும். அதனால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம் பவுடர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. கோடிக்கணக்கு கொடுத்தாலும் நான் இந்த விஷயத்த பண்ண மாட்டேன், அதில் ஒரு முக்கியமான விஷயம் பவுடர் போடுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா கஷ்டம். உங்களோட ஸ்மெல்லை நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணிக்கணும்னா பவுடர் யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் என்னோட ரெக்கமெண்டேஷன். ஃப்ரேக்ரன்ஸ் அப்படின்னா பர்ஃப்யூம், சென்ட்டு அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு ஹையான ஸ்மெல்லை கொடுக்குது. அதுவே ஒரு ஒரு லெவலுக்கு மேலே இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் உங்களோட பாடியிலேருந்து வர்ற கெட்ட ஸ்மெல்லை தவிர்த்துக்கிறதுக்கான ஹேக்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். சரியா? ஸோ பாடி வாஷ் எடுத்துக்கிறது அவசியம், பவுடர் வச்சுக்கிறது ஒரு ஷீல்டாக யூஸ் ஆகுது. பர்ஃப்யூம் அடிக்கும்போது எங்கே அடிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட்டு உங்களோட நெக் போர்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ஸ்பேஸ்லையும் ஒரு ஒன் ஒன் பிஞ்ச், அதுக்கப்புறம் உங்களோட கையில் இந்த பகுதியில் ஒரு ஒன் ஒன் பிஞ்ச் இருந்தாலே போதும். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம ஷேக் ஹேண்ட் கொடுக்கும்போது நம்மளோட ஸ்மெல் இன்னொருத்தருக்கு அட்ராக்ட் ஆகும். இன்னொன்று, நம்மளை ஸ்மெல் பண்ணுறாங்கன்னா இங்கே தான் இங்கேருந்து தான் ஸ்மெல்லு வெளியே போகுது. ஓகேவா? யாரும் நம்மளோட கீழ் பகுதியிலையோ மேல் பகுதியிலையோ பின்னாடியோ வந்து ஸ்மெல் பண்ண போகிறது இல்லை. ரெண்டு சைடில் ஷோல்டர்ஸில் இருக்கிறவங்க தான் ஸ்மெல் பண்ண போகிறாங்க. ஸோ ஷோல்டர்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற இந்த நெக்கோட காலர்ஸ் அங்கே தான் நம்ம பர்ஃப்யூம் அடிச்சுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஸ்மெல் அப்படிங்கிற விஷயத்த மெயின்டைன் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திட்டு, அடுத்ததா இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பேச போற செல்ஃப் கேர் அப்படிங்கிற இடத்துல என்ன வரப்போகுதுன்னா உங்களோட பற்கள். ஓகே, பற்கள் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியாச்சு. பற்கள் பற்றி பேசும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணியே தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் ப்ரஷ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணுறதுனாலும் அதை கரெக்டாக ப்ரஷ் பண்ணணும். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் நைட்டுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி மவுத் வாஷ் வாஷும் பண்ணிடுங்க. ஒன்று ஒரு மவுத் வாஷ் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லைனா தண்ணியாச்சு கொஞ்சம் வாயில் போட்டு மவுத் வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட உடம்புல எவ்வளோ தான் விஷயங்கள் இருந்தாலுமே தூங்குனதுக்கப்புறம் எல்லாமே ரெஸ்ட் பண்ணுறதுனால ட்ரை ஆகி உங்களோட வாய்க்குள்ளே அது ஒரு ஜேர்மாக க்ரியேட் ஆகலாம். அது ட்ரை ஆகி ஃபுல்லாகவே உங்களோட டீத்தை பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயமா க்ரியேட் ஆகலாம். தூங்கும்போது அது எல்லாமே ரெஸ்டிங்கில் இருக்கும், உங்களோட வாய் உசும்பாது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? அந்த மூமெண்ட்டில் எல்லாமே உங்களோட இடத்த கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிரும். அந்த நேரத்தில் வந்து உங்களோட டீத், பற்கள் ரொம்ப பாதிக்கப்படலாம். ஓகே, ஸோ ப்ரெஷ் பண்ணுறது டூ டைம்ஸ் அப்படிங்கிறது வந்து கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இல்லைனாலும் உங்களோட மவுத் வாஷ் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வச்சுக்க வேண்டியது இருக்குது. மோஸ்ட்லி ப்ரெஷ் பண்ணும்போது எப்படி ப்ரெஷ் பண்ணணும்னா, உங்களோட ப்ரெஷ் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கக்கூடாது. ஹார்ஷ் பண்ணி உங்களோட பற்களை போட்டு உடைக்கிற அளவுக்கு ப்ரெஷ் பண்ணக்கூடாது. அப் டவுன் அப் டவுனுன்னு ஃபர்ஸ்ட் ஒன் சைட் ஸ்ட்ரெயிட்டுக்கு வந்து ஒரு டுவெல் டைம்ஸ் அப் டவுன், அதுக்கப்புறம் ரைட்டில் ஒரு டுவெல் டைம் அப் டவுன், இந்த பக்கம் ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு டுவெல் டைம் அப் டவுன் பண்ணாலே ப்ரஷிங் வந்து கரெக்டாக இன் ஃப்ரண்ட் ஓகே ஆகிரும். அதுக்கப்புறமா உங்களோட டீத்தில் மேலே இருக்கிற பகுதிக்கும் கீழே இருக்கிற பகுதிக்கும் three times three times right to left மாற்றி மாற்றி பண்ண வேண்டியது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சென்டரையும் பண்ணிக்கணும். கட்டாயமாக உங்களோட டங், உங்களோட நாக்கு பகுதியை வந்து கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதில் தான் ஜெர்ம்ஸ் போயிட்டு தங்குறது அதிகமாக இருக்குது. உங்களோட நாக்கை நீங்கள் வெளியே போட்டு பார்த்தீங்கனாலே சின்ன சின்ன பகுதியாக இருக்கிறனால அங்கே ஜெர்ம்ஸ் போயிட்டு தங்குனாலுமே உங்களுக்கு தெரியாது. ஸோ உங்களோட நாக்கு பகுதியை வந்து ப்ரஷ் பண்ண வேண்டியது கட்டாயம். அப்படி இல்லைன்னா அந்த பகுதியில் இருக்கிறதே உங்களோட பற்களுக்கு போய் உங்களோட பற்களை பாதிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ மோஸ்ட்லி உங்களோட நாக்கு அப்படிங்கிறத வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. உங்களோட டீத் அளவுக்கு, உங்களோட பற்கள் அளவுக்கே உங்களோட நாக்கு பகுதியையும் க்ளீனாக வச்சுக்க வேண்டியது முக்கியம். ஓகேவா? அதுக்கப்புறமா பற்கள் அப்படின்ற விஷயத்த நம்ம பேசும்போது மோஸ்ட்லி நம்ம வாயால் தான் எல்லாத்தையுமே சாப்பிட்றோம், குடிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். அந்த இடத்துல பற்கள் அப்படிங்கிறது வந்து சாப்பிடும்போது ரொம்பவே யூஸ் ஆகுது. அப்படின்றதுனால சுகர் இன்டேக்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பாடியில் இருக்கிற எல்லாத்தையுமே பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்காது சுகர், சர்க்கரை அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் அதிகமாக எடுத்துக்குவீங்களா இருந்தால் உங்களோட பாடியில் நிறைய விஷயங்கள் வீக் ஆகிறதுக்கான ரீசனாக இருக்கிறது இந்த சுகர் தான். ஓகேவா? ஆனாலுமே இந்த சுகரையே நம்ம கடிச்சு தான் சாப்பிடணும். சுகர் இன்டேக்ஸ் எதுவுமா இருந்தாலுமே கடிச்சு தான் சாப்பிடணும். வெளியே தெரிகிற ஒரு பாகமாக இருக்கிறனால இந்த பற்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு ஓகே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பகுதி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பாடி அளவுக்கு உள்ளே இருக்கிற பாடியில் இருக்கிற பார்ட்ஸ் அளவுக்கு இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கான பகுதி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் சுகரை கடித்து சாப்பிடும்போதோ அப்படி இல்லைன்னா அதை டெய்லி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த பற்களோட தசை பகுதிகள் கூட வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகேவா? சுகர் இன்டேக்ஸ் எடுக்கிறீங்கன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களோட பாடியில் எல்லா பகுதியுமே வீக் ஆகிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கிறது சர்க்கரை அப்படி இல்லைன்னா சுகர் அப்படின்றத வந்து அதிகமாக எடுத்துக்கிறது தான். ஸோ கம்மியாக எடுத்துக்கங்க அப்படிங்கிறது என்னோட ரிக்வஸ்ட். ஸோ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் அடுத்ததாக நம்ம பேச போகிற ஒரு விஷயந்தான் எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வாரம் நம்ம பேச போகிற ஒரு ஆள் வந்து நமக்கு நெய்பர்ஹுட், நம்ம பக்கத்து வீட்டு பையன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளை எடுத்து அவரோட ஃபேஷன் அண்ட் ஃபிட்னஸ் அப்படியே அவரோட பேக் ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் பேச போகிறோன்னு. ஸோ இந்த வாரம் நம்ம பேச போகிறது நம்ம குடும்பஸ்தன் லவ்வர் மணிகண்டன் பற்றி தான்.
உயிரை வாங்காத.
ஆக்டர் மணிகண்டன் பற்றி நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இவரோட படங்களில் ஃபேஷன் ரீதியாக நமக்கு எடுத்துக்கிற வேண்டிய ஒரே முக்கிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் தான், இவரோட நெய்பர்ஹுட் பையனாக தான் இருப்பார் மோஸ்ட்லி. அதாவது பக்கத்து வீட்டு பையன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் மெயின்டைன் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இவரோட முதல் படம் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நரை எழுதும் சுயசரிதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் இருக்கும். என்ன ப்ரோ சொல்றீங்க, அப்படி ஒரு படம் நானே பார்த்ததில்லையே அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இவரோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக அப்படி இல்லைன்னா ஒரு காலேஜ் ப்ராஜெக்ட்டுக்காக பண்ண படமாக தான் இந்த படம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இந்த படத்தை ரிலீஸும் பண்ணியிருந்தாங்க. அதில் இவர் ரொம்ப ஒல்லியாக இருப்பார், முடியெல்லாம் ரொம்ப வளர்த்துக்கிட்டு தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அப்படி என்ன இவர் ஏன் அப்படி இருக்கார் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிப்ரெஸ்டான ஒரு பையன், ஒரு இளைஞனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் இவரோட இந்த ஸ்டோரி மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the story வந்து அவரோட ஒரு வயசானவர் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பார். என்ன சொல்லுவாங்கன்னா இந்த படத்தோட ஸ்லாட்டே வந்து இளமையில் வறுமையும் முதுமையில் தனிமையும். ஓகேவா, இளமையில் வறுமையை காண்ற ஒரு இளைஞன், இந்த பக்கம் முதுமையில் தனிமையை காண்ற ஒரு வயசான தாத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டராக இருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே போகிற ஒரு ஃபன்னான கன்வர்சேஷனாக தான் படம் போய்கிட்டு இருக்கும். ஸோ கடைசியில் இந்த தாத்தா வந்து காசுலாம் கொடுத்து நீ கரெக்டான ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கரெக்டாக முடியெல்லாம் வெட்டி கரெக்டாக தாடிலாம் வெட்டி ஒரு இன்டர்வியூக்கு போ அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி அனுப்புவார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் இன்டர்வியூலாம் போகும்போது வேலைக்கெல்லாம் போகும்போது அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும். அவருக்கு முடி வெட்ட தாடி வெட்ட கூட காசு இருக்காது. அதனாலேயே இவரை வந்து மோஸ்ட்லி நிறைய இடங்கள்ல டீக்ரேட் பண்ணி அனுப்பிடுவாங்க, கலாய்ச்சி அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் நடந்திருக்கும். ஸோ எண்டில் படத்தோட எண்டில் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் முடியெல்லாம் கரெக்டாக வெட்டிக்கிட்டு தாடியெல்லாம் கரெக்டாக வெட்டிக்கிட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங்லாம் அழகாக பண்ணிக்கிட்டு அவரோட ஷூவை வேறு அடிக்கடி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவர் ஷூ கூட ஒழுங்கா ஒழுங்காக போட்டிருக்க மாட்டார். ஆனால் கடைசியில் அவர் போட்டிருக்க ஷூவை வச்சு ஒரு பொண்ணுலாம் அவரை பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அழகாக இருக்கிறனால தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இளமையில் வறுமை அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா இளமையில் இந்த இந்த விஷயங்கள் கரெக்டாக இருந்தால் தான் அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து படத்தில் அழகாகவே காட்டியிருப்பாங்க. அவருக்கு ஒரு வறுமை இருந்தனால அதெல்லாம் அவர் மெயின்டைன் பண்ணிக்க முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் கடைசியில் அவர் அவரோட லுக்ஸாக இருக்கட்டும் ஃபேஷனாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரோட லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஸோ மக்களை, இந்த படத்துல இருந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது வந்து நான் தெளிவாக சொல்லணும்னு இல்லை. ஸோ இளமையில் என்ன தான் வறுமை இருந்தாலும் உங்களோட ஃபேஷன் அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபிட்னஸை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்னு நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அவருக்கு வறுமை இருந்தனால தான் பண்ணலை. உங்களுக்கு காசு இருக்குது, ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, டிவியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன் ம் ஏன்? ஸோ இருக்கிற காசை வச்சு உங்களை கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க, செல்ஃப் கேர், உங்களை கேர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அடுத்ததாக நம்ம முக்கியமாக இன்னொரு படம் பற்றி பேசி ஆகணும். குட் நைட் அப்படிங்கிற படம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கிற பையனாகவே தான் இருப்பார். மோஸ்ட்லி வீட்டில் சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவர் ஒரு வேலைக்கு போகிறவர் தான், ஆனால் வீட்டில் சும்மா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். மோஸ்ட்லி அந்த படத்தில் காட்டுற ஃப்ரேம்ஸ்லாம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு லுங்கியை கட்டிக்கிட்டு அப்படியே இருப்பார். அப்படியே அவர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த புது மாப்பிள்ளை ஃபேஸ்க்கு போயிடுவார். ஸோ மோஸ்ட்லி புது மாப்பிள்ளை ஃபேஸ் எடுத்து பார்த்தா டீ கொண்டு வந்து கொடுத்தாங்க, நம்ம அன்பான சொந்தமான சுதர்ஷினி கொண்டு வந்து கொடுத்தாங்க டீ. ஸோ நன்றி சொல்லிட்டு இருப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ கல்யாண ஃபேஸுக்கு போயிட்டாரு அப்படின்ற நிலைமையில் அவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா புது புது சட்டை, புது புது பேண்ட்டு, அதுக்கப்புறமா அவர் வாட்சாக இருக்கட்டும், பிரேஸ்லெட்டாக இருக்கட்டும், செயினாக இருக்கட்டும், அது இதுன்னு எல்லாமே மாறுபட்டிருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்களுமே திடீர்னு அழகாக உடுத்துனீங்கன்னா யாராச்சும் கேட்பாங்க, என்ன புது மாப்பிள்ளை போல இருக்குது, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பார்த்தீங்களா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜோனுக்கு இந்த சொசைட்டி தள்ளப்பட்டிருக்கு. ஸோ நீங்களும் உங்களோட ஃபேஷனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு புதிய மனுஷனாகவே ஃபீல் ஆகுறீங்க. ஓகே, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு புதிய மனுஷன்தான். அந்த புதிய மனுஷனாகவே ஃபீல் ஆகிறதுக்கு காரணமாக இருக்கிறது உங்களோட ஃபேஷனையோ உங்களோட ஃபிட்னஸையோ கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த விஷயத்த நம்ம குட் நைட் படத்துலேருந்து எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறமா எல்லாருக்கும் பிடிச்ச படமாகவும் இருக்கலாம், பிடிக்காத படமாகவும் இருக்கலாம், லவ்வர் அப்படிங்கிற ஒரு படம். ஓகேவா? லவ்வர் படத்தில் வந்து கூட அவர் ஃபஸ்ட்டு எப்படி ஒரு ஜோனில் இருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அந்த ஜோனில் இருக்கும்போது அவர் ரொம்ப ஒரு இம்மெச்சுவர்டான ஸ்டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பார். ஒரு ஜாகர் பேண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பாட்டமாக இருக்கலாம், அதுக்கு மேலே ஒரு ஜஸ்ட் ஒரு பெக்கியான டிஷர்ட்டாக இருக்கலாம், அப்படியே உடுத்திக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பார். பட் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு கரெக்டான ஃபேஷன் மெயின்டைன் பண்ணியிருப்பார். அந்த ஒரு அந்த ஷர்ட்டாக இருக்கலாம், கிளாஸாக இருக்கலாம், அந்த பைக்காக இருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் மெயின்டைன் பண்ணியிருந்த அந்த ஹேர் ஸ்டைல் அண்ட் பியர்ட் ஸ்டைலாக இருக்கலாம், எல்லாமே அவரோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அழகாகவே காட்டியிருக்கும். ஸோ படங்களில் நீங்கள் முக்கியமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஒரு பையன் ரொம்ப ஒரு தொத்தாங்கோலியாக இருக்கான்னா அவனோட ட்ரெஸ்ஸிங்லாம் எப்படி இருக்குது, லாஸ்ட்டில் அந்த பையன் வின் பண்ணதுக்கு அப்புறம் அவனோட ட்ரெஸ்ஸிங் அண்ட் ஃபேஷன் எப்படி இருக்குது, அதாவது தாடி முடி வரைக்குமே எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நோட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்கள் ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நெ முடிவு எடுத்துட்டீங்கன்னா, அந்த நிலைமைக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ட்ரெஸ்ஸிங் மெயின்டைன் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஓகே, ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ஃபேஷனாக இருக்கட்டும், தாடியாக இருக்கட்டும், முடியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களோட சக்ஸஸ் வந்து இன்னொருத்தருக்கு தெரியும். இன்னொருத்தருக்கு தெரியும் போது அவர் கோவமாவோ ஏக்கமாவோ குறை சொல்கிறதுக்கு கூட அவர் நம்புவார். உங்களோட நம்பிக்கையும் இருக்கா, அவரோட நம்பிக்கையும் இருக்கா, யூனிவர்ஸ் அதை கேட்க ஆரம்பிச்சிடும். அந்த யூனிவர்ஸு உங்களுக்கு இன்னும் பவர்ஃபுல்லாக உங்களோட லைஃப்பை கொண்டு போகிறதுக்கான பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் ஞாபகப்படுத்தினேன். ஸோ உங்களோட சக்ஸஸ் உங்களோட ஃபேஸ்லையும் உங்களோட ட்ரெஸ்ஸிங்லையும் தெரியணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க.
ஓகேவா? பிடிச்சா எடுத்துக்கோங்க, பிடிக்கலனா விட்டுருங்க. சரியா? கடைசியாக நம்மளோட குடும்பஸ்தன் படம் வந்துருந்துச்சு. அதுலேயுமே ஒரு சேம் டிஃப்ரென்ஷியேட் இல்லாத ஒரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் தான் யூஸ் பண்ணியிருப்பார். மோஸ்ட்லி இதில் ஒரு லோக்கல் பையனாகவே இருப்பார். ஒரு குடும்பம் ஸ்டார்ட் பண்ணிட்டார், அதனால் கொஞ்சம் மோசமான லைஃப் போய்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் தான் யூஸ் பண்ணிப்பார். இவரோட பேக் ஸ்டேஜ் எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா அதுலேயுமே ஒரு பக்கத்து வீட்டு பையன் தான். மோஸ்ட்லி ஒரு ஷர்ட் யூஸ் பண்ணியிருப்பார். அந்த ஷர்ட்டுமே வந்து ஒரு பக்கத்து வீட்டு பையன் உடுத்துற மாதிரி கொஞ்சம் லூஸாக உடுத்திக்கிட்டு கொஞ்சம் டவுன் டு எர்த்தான மனுஷங்க, அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஃபேஷன் மெயின்டைன் பண்ணியிருப்பார். பட் ஏன் நான் இவரோட பேக் ஸ்டேஜ் பற்றி பெருசாக கதைக்காமல் படங்களை பற்றி கதைச்சேன்னா, இவரோட படங்களில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படி எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி இந்த விஷயத்தை பாயிண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குட் நைட் படத்துலையா இருக்கலாம், புதுமை மாப்பிள்ளை புதிய மாப்பிள்ளையாக மாறும்போது, ஓகேவா? அப்படியே லவ்வர் படத்துலையா இருக்கலாம், சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம். மோஸ்ட்லி இந்த முதுமையில் வறுமை, இளமையில் வறுமை அப்படிங்கிற படத்தில் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நிறைய எழுதும் சுயசரிதம், ஓகே படத்தோட பேர். ஓகே, இந்த படத்தில் எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா லைஃப்பில் இந்த ஒரு ஃபேஷன் அப்படி இல்லைன்னா உங்களோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணிக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து ஒரு படமாகவே காட்டியிருப்பாங்க. ஒரு முக்கியமான படமாக. ஓகே, அவர் வறுமையில் இருக்கார், அதனால் அப்படி இருக்கார். நீங்கள் வறுமையில் இல்லை, நீங்கள் வந்து உங்களை ஸ்ட்ரெயிட்டாக மாற்றிக்க வந்து தயார் இல்லை. ஓகே, உங்களோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணிக்க நீங்கள் தயார் இல்லை, அதனால தான் நீங்கள் அப்படியே இருக்கீங்க. ஓகேவா? வறுமையிலலாம் இல்லை நீங்கள், சரியா? நீங்கள் ஃபோனில் பார்க்குறீங்களா இருக்கலாம், டிவியில் பார்க்குறீங்களா இருக்கலாம், நீங்கள் வறுமையிலலாம் இல்லை. உங்களோட மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வறுமையிலையும் இருக்கலாம், பட் சம்பாரிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு முடியை வெட்டுங்க. ஓகேவா? முடியை ஃபுல்லாக வெட்டணும் இல்லை, ஸ்டைல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாமா? ஓகே, முடிச்சுக்கலாம் மக்களே. இன்றைக்கி நிகழ்ச்சியில் நாங்கள் நிறைய விஷயம் பேசியிருந்தோம். கேப் ஹேட்ஸ் பற்றிலாம் பேசியிருந்தோம். அதுக்கு அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா செல்ஃப் கேர் அப்படிங்கிற இடத்துல பற்களை பற்றி பேசியிருந்தோம். அதுலேயுமே தண்ணி குடிங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தியிருந்தேன். அடுத்ததாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஆட்டிடியூட்ல ஸ்மெல் அப்படிங்கிற பகுதியை பற்றி பேசியிருந்தோம். அதுக்கப்புறமா எடுத்துக்காட்டில் மணிகண்டன் பற்றி பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம். அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம முடிவுக்கு வர வேண்டிய நேரம். முடிவில் நான் சொல்கிற ஒரு விஷயம்தான், இளமையில் வறுமை அப்படிங்கிறது வந்து கொடுமை தான். ஆனால் நீங்கள் நிஜமாவே வறுமையில தான் இருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஓகே, ஸோ உங்களோட ஹெல்த், உங்களோட ட்ரெஸ்ஸிங், உங்களோட ஃபேஷன், உங்களோட ஃபிட்னஸ் உங்களுக்கு முக்கியம். எந்த வறுமையில் இருந்தாலுமே அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திட்டு இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இன்னொரு நாள் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிகழ்ச்சியை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். ஸோ இன்னொரு நாள் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க, டாட்டா.